ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் ஒரு welcome board பார்க்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். முதல்ல ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சொர சொரன்னு ஒரு மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதில் கலர் பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன், நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது இந்த பெயிண்ட்டை கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். பெயிண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. எல்லோ கலர் 3, ரெட்டு கலர் 3, அதே மாதிரி ஆரஞ்சு 3, ப்ளூ 3, எல்லோ கலர் 1, 3 3 3 ஸ்டிக்கில் yellow colour, olive green, brown colour, அப்புறம் ஒரு கோல்டன் கலர் 3, க்ரீன் கலர் 3 அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலரை நீங்கள் அடித்து வச்சுக்கோங்க. என்கிட்ட இருந்ததை நான் 3 கலரை அடித்து வச்சுருக்கேன். கலரை வந்து 1 by 1 எந்த கலர் எப்படி முன்ன பின்ன வைக்கிறதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக ஆர்டர் வைஸாக நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுப்போம். அப்போ தான் எது எப்படி வரும்ன்றது தெரியும். நம்ம அடித்து சாரி கம் போட்டு ஒட்டிட்டோன்னா கன்ஃபியூஷன் ஆகிடுவோம். அதனால் முதல்ல ஆர்டர் வைஸாக வச்சுக்கலாம். அப்புறமா இந்த ஸ்டிக்கெல்லாம் வந்து கலர் பண்ணியே வருது இப்போது. ஏன்னா நிறைய இந்த ஆக்டிவிட்டீஸ் ஒர்க்கு பண்ணுறதுக்காக பசங்களுக்காகவே இந்த பெயிண்ட் அடித்தே நமக்கு இந்த ஸ்டிக்கெல்லாம் கிடைக்குது கடைங்களில். அப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் தானே இருக்கோம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னா நீங்களே ஸ்டிக் எடுத்து வாங்கி பண்ணிக்கலாம். இது ஸ்டிக்காக வாங்கினீங்கன்னா வெறும் ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து 13 ரூபா தான், 12 ரூபா 13 ரூபா தான். கலர் அடித்தது எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. அந்த மாதிரி நீங்கள் ரேட் எது பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அது மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எது எதுன்னு சொல்லிவிட்டு லைனாக ஆர்டர் வைஸாக நான் அடுக்கி வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா கீழே 2 ஸ்டிக்கு 1 by 1 வச்சு நம்ம ஒட்டலாம். அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக ஒட்டணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு நல்ல லுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸு நம்ம வச்சு ஒட்டிக்கலாம். எப்படி வருதுன்னு பாருங்கள். எல்லோ கலர் வச்சுருக்கேன், மேலே ஒன்று கீழே ஒன்று, அதே சென்டர் ஒன்று, அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி 3 மாடலையும் அதே மாதிரி 3 கலரும், சாரி 3 ஸ்டிக்கையும் ஒன்று மேலே ஒன்று சென்டர் ஒன்று கொஞ்சம் கீழே, அந்த மாதிரி கலர் கலரை 3 கலர் ரெட்டு எல்லோ அந்த மாதிரி கலருங்களை நான் வச்சுருக்கேன் ஆர்டர் வைஸாக. இதே மாதிரி வச்சுட்டு நம்ம ஒட்டுவோம் கண்டினியூஸாக. சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வச்சுட்டு கம் வந்து அப்ளை பண்ணி ஒட்டலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் நல்லா கம் அப்ளை பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து லைனாக வச்சு ஒட்டிடுங்க. ஒட்டி ஒரு 2 நிமிஷம் காயிட்டோன்ட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பிக்கலாம் பேக் சைடு. இது பேக் சைடு வச்சுருக்கோம், ஃப்ரண்ட் சைடு நம்ம அதே மாதிரி திருப்பிக்கலாம். இப்போ நான் அதில் ஒட்டுறேன்.
இது மேலே நம்ம வந்து பென்னு, ஸ்கெட்ச் பென்னில் வெல்கம்னு எழுதிக்கலாம். அதுக்காக ஸ்கெட்ச் பென் எடுத்திருக்கேன். WELCOMEன்னு வெல்கம்னு எழுதிக்கலாம் நம்ம, சரிங்களா? அதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். ஸ்கெட்சில் போட்டுட்டோன்னா வச்சுக்கோங்க, உள்ளன் த்ரெட்டை வச்சு நம்ம ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு வேர்டு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஒரு லைனில் போட்டுருவோம். அதுக்காக தான் ஸ்கெட்ச் எடுத்து போட்டுக்கலான்னு. இப்போ உள்ளன் எடுத்திருக்கேன், ரெண்டு உள்ளனாக எடுத்திருக்கேன் பாருங்கள். ரெண்டு உள்ளனை நம்ம கையில் எடுத்து லென்த்து எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். வச்சுட்டு கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வெல்கமில் கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒட்டிட்டு வர வேண்டியது தான். வேறு கொஞ்ச நேரம் காயிட்டோம், டைம் விட்டுட்டு அடுத்தது ஒட்டுவோம். உடனே உடனே ஒட்ட வேண்டாம், ஏன்னா உள்ளன் நூலுன்றதுனால தூக்கி தூக்கிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் டைம் கொடுப்போம். பல போராட்டங்களுக்கு அப்புறம் எப்படியோ நான் இந்த வெல்கம்மை எழுதிட்டேன், ஒட்டிட்டோம், சரிங்களா? அழகாக இதில் பிங்க் கலர் உள்ள நூலை வச்சு நான் வெல்கம்ன்றதை ஒட்டியிருக்கேன், சரிங்களா? இதுக்கப்புறம் இங்கே வந்து உங்கள் இது இருக்குது, ஃப்ளவர் இருக்குது. ஃப்ளவர் வந்து கோல்டன் ஃப்ளவர் ஒன்று இருக்கும், அதை எடுத்து நம்ம இங்கே ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், முந்தி பழைய வீடியோவில் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான், அதே இதுதான் இது டைப்பு. இதை வந்து நம்ம இந்த வெல்கமில் மேலே அங்கே ஃப்ளவர் மாதிரி ஒட்டிக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு ரெண்டு ஒட்டிக்கினா சூப்பராக இருக்கும் பார்க்க. இதுக்கு டபுள் டேப் பின்னாடி ஒட்டிட்டு அப்படியே நம்ம வால் ஹேங்கிங் மாதிரி செவுத்தில் ஒட்டிடலாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். அதனால் நான் இதை மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். Welcome போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து நம்ம அப்படியே இதில் போட்டு ஓட்டலாம். Double tape sticker ஒட்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. போர்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கான சிந்தனை மொழி சொல்கிறேன். நகைச்சுவை வரியாக நான் இதை படித்தது நல்லா இருந்தது, அதனால் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாழ்க்கையே ரவை மாதிரி, உப்புமா செய்வதும் கேசரி செய்வதும் நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையே ரவை மாதிரி, உப்புமா செய்வதும் கேசரி செய்வதும் நம்ம கையில் தான் இருக்குது. Welcome ஓ. இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KKவின் ideas ஐ ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.